கலிங்கத்துப்பரணி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாளிசைகளை கொண்டது. ஏனென்றால் பரணி என்ற நூலே தாளிசை கலித்தாளிசையால் பாடக்கூடியது. தக்கயாக பரணி எட்நூற்றி பதினான்கு தாளிசைகளை கொண்டது. ரண்யவதை பரணி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு தாளிசைகளை கொண்டது. அஞ்ஞவதை பரணி நானூற்றி தொண்ணூற்றி மூணு கலித்தாளிசைகளை கொண்டது. மோகவதை பரணி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது தாளிசைகளை கொண்டது. பாசவதை பரணி எழுநூற்றி முப்பத்தி ஏழு தாளிசைகளை கொண்டது. திருச்செந்தூர் பரணி அல்லது சூரன்வதை பரணி பதினேழு தாளிசைகளை கொண்டது. இலங்கை பரணி இரண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு தாளிசைகளை கொண்டது. சூரசங்கார பரணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது தாளிசைகளை கொண்டது. சீனத்து பரணி நூற்றி ஐம்பத்தி ஆறு தாளிசைகளை கொண்டது. போர் பரணி எழுபத்தெட்டு கலித்தாளிசைகளை கொண்டது. தமிழ் காத்த போர் பரணி இருநூற்றி நாற்பத்தி ஒன்று. வங்க.